சம்பள உயர்வு தொடர்பான கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட போதிலும் தமது எதிர்பார்ப்புகள் இன்னும் பூர்த்தி செய்யப்படவில்லை என தோட்ட தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
நம்புங்க நம்புங்க நம்புங்கன்னு சொன்னீங்க. நம்புனா நம்பி என்ன சார் எங்களுக்கு கொடுத்தீங்க? ஒண்ணுமே இல்ல. உங்களை நம்பி பதிமூணு நாள் வேலை போயிருச்சு, எங்களுக்கு சம்பளம் போச்சு, காசு போயிருச்சு, எல்லாமே போயிருச்சு. எங்களுக்கு அந்த எரியஸ் வாங்கி சரி வாங்கி கொடுத்தா சரி, பதினெட்டு மாசம் எரியஸ் கொடுத்தா சரி, ஒரு சல்வார் எங்க பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுப்போம். ஆனா இனிமே யாரும் ஓட்டு கேட்டு எங்க வீட்டு பக்கம் வந்துடுறாங்க. இந்த நூத்தி அறுபது ரூபா சந்தா மட்டும் நாங்க கொடுக்குறோம். எங்களுக்காக பேசுறதுக்கு யாருமே இல்ல. அந்த எழுநூத்தி முப்பது ரூபா இப்ப சைன் பண்ணிருக்கீங்க. எழுநூத்தி முப்பது ரூபா எங்களுக்கு எதுக்கு சார்? எங்களுக்கு தேவையில்ல. ஐம்பது ரூபாய்க்காக பத்தொன்பது மாசம் நாங்க கஷ்டப்பட்டோம்.
எழுநூத்தி முப்பது ரூபா தாரேன்னு சொல்லி இதுக்காக நாங்க போராடல. நீங்க தானே அமைச்சர்மார்கள்லாம் சேர்ந்து தானே சொன்னீங்க, உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தோட்ட தொழிலாளிக்கு வாங்கி தாரேன், உங்களுக்கு இந்தா தாரேன் அந்த தாரேங்க. இது வரைக்கும் எங்களுக்கு கொடுத்தா பாடு இல்ல. அதுல ஐம்பது ரூபா தான் எங்களுக்கு கூட்டி கொடுத்துருக்கீங்களா தவிர அந்த ஐம்பது ரூபா எங்களுக்கு எதுக்காக அந்த பேசி எங்களுக்கு முடிச்சு ஒப்பந்தம் பண்ணி கொடுத்துருக்கீங்க? எங்களுக்கு அந்த சம்பளம் வேணாம், எங்களுக்கு பத்தாது தோட்ட தொழிலாளிக்கு. அந்த சம்பளத்துக்காக நாங்க பிள்ளைங்களை படிக்க வைக்க இயலாது. நாங்க கடைக்கு போனா சாமான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க எப்படி சாப்பிடுறது? எங்களால முடியாது சாப்பிடுறதுக்கு.
இப்போ ஆயிரம் ரூபா இல்லாத எழுநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிறீங்களே, எங்க பிள்ளைகளுக்கு ஒரு சப்பாத்து வாங்க முடியுமா? அந்த சந்தா பணத்தை வாங்கி பேக்கில் போட்டுக்கிட்டு எங்களை காட்டி கொடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒருத்தருக்கும் தெரியாத ஒப்ப வச்சுக்கிட்டு நீங்க காலத்தை கழிச்சுக்கிட்டு போறீங்க. நாங்க என்ன செய்வோம்? இந்த ஏழை பாவம் உங்களை சும்மா விடாது.